தோழர்களுக்கு வணக்கம். இது வந்து சென்னை நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக கண்காட்சி. கணக்கான ஸ்டால்ஸ் இருக்குது, லட்சக்கணக்கான புத்தகங்கள் வந்து இங்கே வந்து வச்சிருக்கிறாங்க. இப்போ இது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை நடக்குது. இப்போ நம்ம பல திருவிழாக்களுக்கு போகிறோம், மத க திருவிழாக்களுக்கு, அந்த மாதிரி பல இடங்களுக்கு போகிறோம். ஆனால் அறிவு திருவிழா அப்படின்னு சொன்னாலே அது சென்னை புத்தக கண்காட்சியாக தான் இருக்குது. இப்போ நம்ம அந்த மாதிரி இடங்களுக்கு போகிறதை தாண்டி இங்கே வந்து நம்ம வருகை தரணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து நான் என்னோட ஃபேமிலியோட வந்திருக்கேன். இதே போல் பலரும் இங்கே வந்து ஃபேமிலியோட வரணும், இங்கே வந்து பல புத்தகங்களை படிக்கணும். குறிப்பாக இன்றைய காலகட்டத்துக்கு தேவையான இடதுசாரி புத்தகங்கள் படிக்கிறது, வாசிக்கிறது ரொம்ப அவசியமானதாக இருக்குது. அது படிக்காததுனால தான் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாலையும் சரி, நம்ம இளைஞர்கள் சார்ந்து மாணவர்கள் சார்ந்து பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரோம். பாசிசமா பாயாசமான்னு கேட்குற நிலைமையிலலாம் இருக்கிறாங்க. அதை ஆதரிக்கிற மனநிலைமை இளைஞர்கள் மத்தியில் உருவாகுது. இப்போ இளைஞர்கள் அவங்க தற்குறிகள் தற்குறிகள் அப்படின்னு சொல்றது மட்டும் இங்கே வந்து தீர்வா அப்படின்னா இல்லை. அவங்களுக்கு நம்ம இதை பற்றின வாசிப்பை வந்து பழக்கப்படுத்த வேண்டிய சூழ்நிலையில காலகட்டத்தில் இருக்கிறோம். அப்படின்னால கண்டிப்பாக வாங்க. கிழைக்காற்று வெளியீட்டகம் இருக்கு. இந்த மாதிரி பல இடதுசாரி சித்தாந்தம் கொண்ட பல புத்தகங்கள் இருக்கக்கூடிய ஸ்டால்ஸ் இருக்கு. கண்டிப்பாக வாங்க, வாசிங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில, பாசிச சூழல்ல வாசிப்பு தான் மிகப்பெரிய ஆயுதமா இருக்குது. நம்ம வந்து வெறுமனே வந்து பேசுறதுனாலயோ சோசியல் மீடியால மட்டுமேவோ நம்ம செயல்படுறதுனால இங்க மாற்றங்கள் ஏற்படாது. போராடணும். போராடுறதுக்கு முன்னாடி நம்ம படி படிக்கணும். இதை தான் தோழர் அம்பேத்கரும் சொல்றாரு, எஜுகேட், அஜிடேட், ஆர்கனைஸ் அப்படின்றத. இப்போ முதல்ல எஜுகேட் அப்படின்றது வருது இல்லையா, அது வந்து சாதாரண கல்வி படிப்பு, கல்லூரி படிப்பு அப்படின்றதையும் தாண்டி இது வந்து அரசியல் சார்ந்த புத்தகங்களை வாசிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமா இருக்கு. நீங்க எல்லாரும் கண்டிப்பா வந்து இங்க படிக்கணும்.